வணக்கம், welcome to mister review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாபிக் டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் டைரக்ஷன் சிலம்பரசன், ரிட்டன் சிலம்பரசன் பாலகுமாரன் வந்து பார்த்தீங்கன்னா டைலாக் எழுதியிருக்காங்க. ப்ரொடியூஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிஎல் தானப்பன் அவரோட ப்ரொடக்ஷனில். சினிமோட்டோகிராஃபி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரியன் ஆர்ஜே ஆர்டி ராஜேந்திரன் அவரோட சினிமோட்டோகிராஃபியில். ப்ரொடியூஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீ ராஜலட்சுமி ஃபிலிம்ஸ் அவங்களோட ப்ரொடியூஸரில். எடிட்டிங் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆண்டனி அவரோட எடிட்டிங்கில். மியூசிக் யுவன் சங்கர் ராஜா அவரோட இசையில். அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் நூற்றி எண்பத்தைந்து நிமிடங்கள் ஓடக்கூடிய திரைப்படமாக வெளிவந்த சிலம்பரசன், நயன்தாரா, ரீமாசென், சத்யா, சந்தானம் மற்றும் பலர் நடித்து நூற்றி எண்பத்தஞ்சு நிமிடம் அக்டோபர் மாதம் இருபத்தொன்னாந்தேதி ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்த வல்லவன் அந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் யார் பார்க்கணுமோ இல்லையோ கண்டிப்பாக காதலர்கள் பார்க்க வேண்டியும். முக்கியமாக தன்னை விட அதிகமான வயசில் இருக்க பெண் மேலே காதல் கொண்டவங்க கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கணும். காதலுக்கு கண்ணில் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி காதலுக்கு வடை வயது தய வயது வயதும் வந்து பார்த்தா தடை இல்லை அப்படிங்கிறத இந்த படத்தை மூலிமா நம்ம சிலம்பரசன் சொல்ல வந்திருப்போம் சொல்ல சொல்ல முயற்சி முயற்சிருக்கா முயற்சிருக்கா அப்படி. அதான் அந்த படத்தோட கதை. படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சென்னையில் தான் ஆரம்பிக்குது. நம்ம வல்லவன் அப்படிங்கிற கேரட்டில் பார்த்தா நம்ம த சிம்பு நடிச்சிருக்கா அப்படி. நம்ம படத்தோட கதை என்னென்னா, நம்ம சிம்பு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு காலேஜில் ப படிச்சுக்கிட்டு இருக்கா அப்படி. அந்த படி அந்த படித்த ஸ்கூல் காலேஜில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நயன்தாரா வந்து பார்த்தா அந்த தற்செயல் தற்செயலாக பார்க்குற அப்படி. தற்செயலாக பார்த்த உடனே நயன்தாராக்கு மேலே வந்து பார்த்தா அவருக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ஈர்ப்பு வருது, ஒரு இனம் புரியாத பாசம் வருது. அந்த பாசம் வந்து பார்த்தா நாளடைவில் காதலாக மாறுது. அந்த காதலை வந்து பார்த்துக்கிட்டோன்னா சொல்ல பயந்துக்கிட்டு அந்த பொண்ணை யார் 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 யாருன்னு வந்து பார்த்துக்கிட்டா கண்டுபிடிக்கும் போது அவங்க வந்து பார்த்தா அந்த காலேஜ் ஒர்க் பண்ணுற ப்ரொஃபஸர் அப்படிங்கிறதும் தன்னை விட ஒரு மூணு வருஷம் வயசில் மூத்தவங்க அப்படிங்கிறதும் அவருக்கு தெரிய வருது. அப்போ தெரிய வந்த உடனே அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எப்படி வந்து பார்த்துக்கிட்டோன்னா நயன்தாரா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரப்போஸ் பண்ணி எப்படி நயன்தாரா வந்து பார்த்தீங்கன்னா காதலை உழ வச்சா அப்படி எப்படி நயன்தாரா கட் பண்ணாரு அப்படி ஒரு பக்கம் கதை போனாலும் ரீமாசென் ரீமாசென் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இடையில வந்து பார்த்துக்கிட்டோன்னா சிம்புக்கு வந்து பார்த்தா தொல்லை கொடுக்குறாங்க. அவங்க ஏன் தொல்லை கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் சிம்புக்கும் என்ன என்ன பிரச்சனை, அவங்களுக்கும் சிம்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு, சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிற கதையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு அப்புறம் புரியும்.
படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரீமாசன் பார்த்தோன்னா ஒரு வில்லி கேரக்டர் நடிச்சிருந்தாலும் நம்ம சத்யா வந்து பார்த்துக்கிட்டோன்னா சப்போர்ட்டிங் வில்லன் கேரக்டர் நடிச்சிருப்பா. அப்படி அவரும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. படத்தில் வந்து பார்த்தோன்னா நம்ம சிம்பு வந்து பார்த்துக்கிட்டோன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா துள்ளலான நடிப்புலையும் மிரட்டியிருப்பா. அப்படி துள்ளலான டான்ஸு, துள்ளலான ஒரு நடை, உடை, பாவனை எல்லாத்தையும் வந்து பார்த்தா மிரட்டியிருப்பா. ரெண்டாயிரத்தி ஆறு பார்த்தா சிம்புவோட பீக் இயர் அப்படிங்கும்போது அந்த வருஷம் வந்து பார்த்தோன்னா சிம்புக்கு வந்து பார்த்தா முழுக்க முழுக்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா வெற்றி படங்கள்லாம் நிறையா வந்துச்சு. அந்த வாரத்தில் இவரே அந்த காலத்தில் இவர் டேரக்ஷன் பண்ண படம் இந்த படம். அதனால் படம் வந்து பார்த்தோன்னா அற்புதமாக இருந்துச்சு. நடிப்பு பற்றி சொல்லணும்னு அவசியமே கிடையாது. சிலம்பரசன் மிரட்டியிருக்கா. அப்படி நம்ம நயன்தாரா வந்து பார்த்துக்கிட்டோன்னா கதையின் நாயகியாக தன்னை விட சின்ன பையனை காதலிச்சிட்டுமே அப்படின்ட்டு வந்து பார்த்தோன்னா அவங்க ஃபீல் பண்ணுற சீன்லாம் இடம்லாம் பார்த்தோன்னா அற்புதமாக இருக்கும். அதை வந்து பார்த்தோன்னா சொல்லி புரிய வைக்கும் போதும் பார்த்துக்கிட்டோன்னா இல்லை என்னால் முடியாது, வச்சுக்க முடியாது, நீ என்ன சின்ன பையன் ஏற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க காதலையும் பிரிக்க முடியாமல் ஆனால் ஏற்றுக்கும் மனம் இல்லாமல் அவங்க வருந்துற சீன்லாம் பார்த்தா அற்புதமாக இருக்கும். ரீமாசன் இவரோட ஸ்கூல் சத்யா இல்லைங்க சந்தியா, காதல் சந்தியா வந்து பார்த்தா படம் வச்சுருப்பாங்க. ரீமாசன் பார்த்துக்கிட்டோன்னா இவங்களோட ஸ்கூலில் வர வராங்க. ஸ்கூலில் வர வரும்போது அவரை பண்ணுற டார்ச்சர்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அந்த அளவுக்கு இருக்கும். என் கூட பேசிக்கிட்டே இருக்கணும், என் கூட பண்ணிக்கிட்டே இருக்கணும், நினச்சிக்கிட்டே இருக்கணும், என்னை பற்றி மட்டும் தான் வைக்கணும், டியூஷன் போகக்கூடாது வரக்கூடாது அப்படின்ட்டு இவர் வந்து பார்த்தோன்னா காதலில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா காதலில் டா பண்ணுற டார்ச்சர்லாம் பார்த்துக்கிட்டோன்னா இந்த மாதிரிலாம் சைக்கோ கேர்ள்ஸ்லாம் இருக்காங்க, இந்த மாதிரி கேர்ள்ஸுக்கெல்லாம் மாட்டிக்க மாட்டிக்க கூடாதுங்கிறதையும் மாதிரி பார்த்தா நம்ம சிலம்பரசன் காட்டிப்பா. அப்படி அதுக்கப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா அவங்களோட காதலை வந்து பிரிக்கிறதுக்கு நயன்தாரா சிம்போட காதலை பிரிக்கிறதுக்கு அவங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ இதாக இருக்கும், அவ்வளோ வில்லத்தனமாக இருக்கும். கிளைமேக்ஸில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம நயன்தாரா கடத்தி வச்சுக்கிட்டு அவங்க கொடுக்குற கொடுக்குறதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா வேறு மாதிரி. என்னதான் இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா முன்னாடி வந்த ஒரு படத்தோட இதாக இருந்தாலும் சாய் சா சா சாடல் இருந்தாலும் இதை வந்து அவர் வேற மாதிரி கொண்டு போயிருப்பா. அப்படி அது எந்த படம் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்பலை. இது வந்து பார்த்தா ஒரு சூர்யா படத்தை சூர்யா படத்தை வச்சு எடுத்துப்பாங்க, ஆனால் கிளைமேக்ஸை மாற்றிருக்கா. அப்படி அதில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக பாராட்டணும் நம்ம சிலம்பரசன் சாரை. வேற மாதிரி வேறு மாதிரி வேறு மாதிரி சிம்பு சூப்பராக நடிச்சிருக்கா. அப்படி அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம நயன்தாரா வந்து பார்த்துக்கிட்டோன்னா கதையோட நாயகியாக வந்து கரெக்டாக கொண்டு போயிருப்பாங்க. நம்ம ரீமாசன் பார்த்தோன்னா மிரட்டியிருப்பாங்க, வில்லி கரெக்டாக வந்து பார்த்தோன்னா மிரட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதோட ஸ்கூல் ஸ்கூலில் வந்து கொடுக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா வேறு லெவலாக இருக்கும். அவங்க கொடுக்குற ரியாக்ஷனு, முறைக்கிறது, வைக்கலாம் பார்த்துக்கிட்டோன்னா இந்த அளவுக்கு ரீமாசனால் பண்ண முடியுமா அப்படின்னு மிரட்டியிருப்பாங்க ரீமாசன். அதான் ரீமாசனோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சந்தானம் சந்தானம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அங்கங்கேயே படத்தை கூட வந்து கூடவே வந்து காமெடி பண்ணாலும் அவரோட காமெடி பார்த்துக்கிட்டோன்னா எடுபடுமா தான் இருந்துச்சு. காதல் சந்தியா வந்து பார்த்துக்கிட்டோன்னா சிம்புவோட ஃப்ரெண்டாக வராங்க, படம் முழுக்க வராங்க. அவங்களோட கேரக்டர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதமாக இருந்துச்சு. எங்கேயுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சிம்பு மேலே காதலிக்கிற மாதிரி எங்கேயுமே கொண்டு போகாதது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதை கொண்டு போயிருந்தாலும் இன்னும் அது வேறு மாதிரி கிரிஞ்சாயிருக்கும். அந்த விஷயத்தில் பார்த்தா கண்டிப்பாக அவரை பாராட்டணும். அதுபோக நம்ம படத்தோட மிக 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 முக்கியமான ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்பு ஹீரோவாக இருந்தாலும் இன்னொரு ஹீரோனா அன்சன் ஹீரோனா நம்ம யுவன் சங்கர் ராஜா. அவர் தான் வந்து பார்த்துக்கிட்டுனா இந்த படத்தோடக்கு மிகப்பெரிய பக்கபலமே. படம் தொய்வு இல்லாமல் போகிறதுக்கு அவரோட பாடல்களும் பின்னணி இசையும் வந்து பார்த்துக்கிட்டுனா வேறு லெவலு. படத்தில் வந்தக்கூடிய அனைத்து பாடல்களுமே ஹிட்டாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அந்த எம்மாடி ஆத்தாடி சாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டுனா இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டுனா கேட்டவொடனே ஆட்டம் போட வைக்கிற பாடல்கள். அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த படத்துக்காண்டி அவர் வந்து பார்த்தோன்னா பாடல்களும் கொடுத்துருப்பாப்படி, பின்னணி இசையும் கொடுத்துருப்பாப்படி, வேறு லெவல். யுவன் சங்கர் ராஜா வந்து பார்த்தோன்னா மீண்டும் வந்து பார்த்தோன்னா நான் ஒரு ராஜா தான் அப்படிங்கிற மாதிரி நிரூபிச்சுப்படி. அதான் அந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட். எனக்கு இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டுனா என்ன தோணுச்சுன்னா, உண்மையாக லவ் பண்ணணும், ட்ரூவாக லவ் பண்ணணும், காதலிச்ச பொண்ணுங்களை கைவிடக்கூடாது. அதே மாதிரி ஒரு வடிவேல் டைலாக் இருக்கும், ஆசைப்படுறது கிடைக்கலனா கிடைக்கிற ஆசைப்பட்டு எடுத்துக்கணுங்கிற மாதிரி இருந்தாலும் அந்த கிடைக்கிற ஆசைப்பட்டு எடுத்துக்கிறதுக்கும் ஒரு மன மனப்பக்குவம் வேணும். பிரிஞ்சிட்டா பிரிஞ்சது தான், மறுபடியும் ஒட்ட வைக்க ட்ரை பண்ணக்கூடாது, முயற்சிக்கக்கூடாது. அதான் வந்து பார்த்துக்கிட்டுனா ரீமாஸ்டர் பண்ணுவாங்க, உடஞ்ச ஒட்ட வைக்க ட்ரை பண்ணுவாங்க, அது நடக்காது. அவன் ஏன் பிரிஞ்சான் அப்படிங்கிறத அவங்க அனலைஸ் பண்ணவே இல்லை கடைசி வரைக்கும். அவங்க அனலைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா மாறி இருக்கலாம், அவங்க அனலைஸ் பண்ணலை. பட் நம்ம வடிவேல் சார் டைலாக் வேறு மாதிரி இருந்தாலும் சிம்பு அதை வேறு மாதிரி கொண்டு போயிருவாப்படி. அதான் வந்து பார்த்தா அவரோட ப்ளஸ் பாயிண்ட். உங்களுக்கு அந்த படத்தை என்ன பிடிச்சது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து பார்த்துக்கிட்டுனா அந்த படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவா அப்படி, என் கதை என்ன நடக்கு எனக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டா புலம்புற சீனில் பார்த்துக்கிட்டா சிம்பு வந்து பார்த்துக்கிட்டா உண்மையாலுமே வந்து பார்த்துக்கிட்டா அவருக்கு அவருக்கு என்ன புரியுதுன்னே தெரியல, என்ன கொண்டு போகிறேன்னு தெரியாமல் தான் அந்த படத்தை எடுத்துப்பா அப்படி. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்தை தெளிவாக எடுத்துப்பா அப்படி. அதான் சிம்போட ப்ளஸ் பாயிண்ட். இந்த படத்தில் உங்களுக்கு என்ன பிடிச்சிங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழு வீடியோ பாருங்கள். நீங்கள் அதிகமாக லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு அதிகமாக லைக் பண்ணிக்கலாம், நம்ம லைக் பண்ண லைக் பண்ண நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரொமோஷன் ஆகும். ஆனால் லைக் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.